ஹாய், அனைவருக்கும் வணக்கம். ஒரு முக்கியமான விஷயம், நேற்று 2 நாளாக போயிட்டுருக்கு, ரொம்ப பெரிய கான்ட்ரவர்சியாக போயிட்டுருக்கிற விஷயம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள் கூறிய சில கருத்துக்களை ஒரு பேசின ஒரு சொன்ன ஒரு விஷயத்த, மனு தர்மம் இது சம்பந்தமாக சொன்ன சில கருத்துக்கள், அதை வந்து அந்த வீடியோ வெர்ஷனை வந்து எடிட் பண்ணி இந்த சங்கி கூட்டம், அதில் கல்யாண் சொல்லிட்டு ஒரு, அது மனுஷ கேரக்டரே கிடையாது, அப்படி ஒரு கேரக்டர் அந்த ஆள் கல்யாணராமன், அந்த ஆள் வந்துட்டு திருட்டு திருமா அப்படின்னு ஒரு ட்வீட் போட்டு அதை ட்ரெண்ட் ஆக்கி அதை வைரல் ஆக்கி அதுக்கு கருத்து சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ப்ரெஸ் மீட்டை கூப்பிட்டு வச்சு இந்த புதிய சங்கி, இப்போ புது சங்கியா உருவெடுத்திருக்காங்களே நம்ம திருமதி குஷ்பு மேடம், அவங்க வந்து நேற்று ஒரு ப்ரெஸ் மீட் கூப்பிட்டு வச்சு கமலாலயத்தில் வந்து ப்ரெஸ் மீட் கூப்பிட்டு வச்சு பயங்கரமாக ஒரு அட்ராசிட்டி பண்ணியிருக்காங்க, ஒரு பெரிய ஒரு சீன் கிரியேட் பண்ணியிருக்காங்க. எப்படி அவர் இந்த மாதிரியான கருத்துக்கள் சொல்லலாம்? மன்னிப்பு கேட்கணும், பெண்களை இழிவுபடுத்திட்டாரு, பெண்களை கேவலப்படுத்திட்டாரு. முதல்ல அவர் என்ன சொன்னாரு, அவர் என்ன சொல்ல வர்றாரு, அவர் என்ன சொல்லியிருக்காரு, அதை முழுசா அதை வந்து ஃபுல்லா அந்த வீடியோவை பார்த்தீங்களா குஷ்பு மேடம்? இல்லை மனு தர்மத்தை வந்து படிச்சிருக்கீங்களா? மனு தர்மம் படிச்சிருக்கீங்களா? அதை பத்தி உங்களுக்கு தெரியுமா? நீங்க தமிழ்நாட்டுடைய மருமகள், தமிழ் உங்களுக்கு எழுத படிக்க தெரியுமா என்னன்னு தெரியல. ஓகே, அது இங்கிலீஷ்ல இருக்கு, சமஸ்கிருதத்துல இருக்கு, இல்லை ஹிந்தியில இருக்கு. உங்களுக்கு ஹிந்தி தெரியும், இங்கிலீஷ் தெரியும். மனு தர்மத்தை படிச்சிருக்கீங்களா? இல்லை அதை பத்தி தொல் திருமாவளவன் அவர்கள் என்ன சொன்னாரு, முழுமையா என்ன சொன்னாரு அப்படின்னு உங்களுக்கு தெரியும்? இல்லை வீடியோ போடலான்னு தான் நான் நினச்சேன். ஆனால் நிறைய விஷயங்கள் வீடியோவில் பேச முடியாது. இது யாரும் பார்க்குறாங்களோ பார்க்கலையோ, அது குஷ்பு கிட்ட போய் சேருதோ சேரலையோ, என்னுடைய ஆதங்கத்தை என் மனசில் இருக்கிற நிறைய விஷயங்களை கொட்டி தீக்கணும்னு சொல்லிட்டு தான் இன்றைக்கி நான் லைவ் வந்திருக்கேன். லைவ் அதிகமாக நான் வந்ததே கிடையாது. ரெண்டோ மூணாவது லைவ் நாலாவது லைவ்னு நினைக்கிறேன் இது. 4 வருஷத்தில் ஃபேஸ்புக் ஹிஸ்ட்ரியில். அவர் மன்னிப்பு கேட்கணும், பெண்களை இழிவுபடுத்திட்டாரு. அழுவுறதா சிரிக்கிறதானே தெரியல குஷ்பு மேடம். பெண்கள் அவர் இழிவுபடுத்தலை.
பெண் குறித்து மனு தர்மம் என்ன சொல்லி இருக்கோ அதை சொல்றாரு. அவர் பெண்களை கேவலப்படுத்தல, இழிவுபடுத்தல, கொச்சையா பேசல. மனு தர்மத்துல, சனாதன தர்மத்துல அதுல வந்து என்ன சொல்லப்பட்டிருக்கு, பெண்களை குறித்து என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்றத சொல்லி சில விளக்கங்களை கொடுக்கிறார். அது இப்போ நடந்த விஷயம் கிடையாது. போன மாசம் செப்டம்பர் 29ஆம் தேதி ஒரு இணைய வழி நடந்த ஒரு கருத்தரங்கம், அம்பேத்கரும் பெரியாரும் அப்படின்ற தலைப்புல நடந்த ஐரோப்பிய நாடுகள் ஏற்பாடு செஞ்ச ஒரு இணைய வழி கருத்தரங்கத்துல அவர் பேசும்போது அவர் கலந்துக்கிட்டு தன்னுடைய கருத்துக்களை எடுத்து வைக்கிறாரு. போன மாசம் 29ஆம் தேதி அப்போ சொல்லப்பட்ட அந்த அந்த அதுதான் அந்த வீடியோ, சொல்லப்பட்ட கருத்துக்கள் தான் அந்த வீடியோ. அதை வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி இந்த கல்யாணராமன் அப்படின்ற அந்த கேவலமான ஒரு சங்கி தன்னுடைய ட்விட்டர்ல அதை வந்து அப்படியே வந்து என்ன சொல்றது, அதை அப்படியே மாத்தி அவரை வந்து குற்றவாளியாக்கி அவர் ஏதோ தனது சொந்த கருத்தா இந்த கருத்துக்களை எல்லாம் சொன்னது மாதிரி அதை வந்து ட்ரெண்ட் ஆக்கி திருட்டு திருமா அப்படின்ற மாதிரியான ஒரு டைட்டில் வச்சு அதை வைரல் ஆக்கி அதை ஹேஷ்டாக் ஆக்கி அதுக்கு ஒரு ப்ரெஸ் மீட் வச்சிருக்காங்க இந்த குஷ்பு மேடம், புதிய சங்கியான திருமதி குஷ்பு சுந்தர் சி. உங்களை நீங்க கொஞ்சம் கூட வெக்கமே இல்லாம எப்படி குஷ்பு நீங்க வந்து நான் ஒரு பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிறீங்க? சொல்லுங்க, நீங்க பெரியாரிஸ்டா? அப்போ பெரியாரியல் கருத்துக்கள் எல்லாமே உங்களுக்கு தெரியுமா? அதுல உங்களுக்கு எல்லாத்துலயும் உடன்பாடு இருக்கு இல்லையா? ஃபெமினிசம் பேசுற ஃபெமினிஸ்ட் நீங்க. ஏற்கனவே சில பல கருத்துக்களை எல்லாம் சொல்லிட்டு கோர்ட்டுக்கெல்லாம் போயிட்டு 22 வழக்கை சந்திச்சு அதுல ஜெயிச்சு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் போயிட்டு ஜெயிச்சு வந்திருக்கீங்க. பெண்ணியம் சார்ந்து சில கருத்துக்களை சொன்னதுனால தான் உங்களை வந்து சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் இழுத்தாங்க. அப்போ நீங்க ஒரு ஃபெமினிஸ்ட் நீங்க. அப்புறம் தன்னை பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிறீங்க. பெரியாரிசம்னா என்ன? நான் பெரியாரிஸ்ட் இல்லை, நான் ஒரு பெரியாரிஸ்டினுடைய மகள். என்ன நான் பெரியாரிஸ்ட்னு நான் சொல்லிக்க முடியாது. எனக்கு வந்து இன்னும் நிறைய அனுபவம் வேணும், நிறைய பக்குவப்படணும். எனக்கு மூட நம்பிக்கைகள் இல்லைனாலும் இன்னும் கடவுள் நம்பிக்கை இருக்கு, கொஞ்சமாவது இருக்கு. அதனால என்னை முழுமையா பெரியாரிஸ்ட்னு நான் சொல்லிக்கல. நான் ஆனால் பெரியாரிசம் பேசிய பெரியாரியலாளராக முழுவதுமாக தன் வாழ்நாள் முழுவதும் 76 வயசு வரைக்கும் வாழ்ந்த ஒருவருடைய மகள் நான். அந்த ஒரு உரிமையிலையும் அந்த அந்த கெத்துலையும் அந்த கட்ஸ்ல நான் உட்காந்து பேசிட்டு இருக்கேன். குஷ்பு, நீங்க பெரியாரிசம்னா என்னன்றதே உங்களுக்கு தெரியலன்றது நல்லாவே தெரியுது. இல்லைன்னா நீங்க வந்து எப்படி போய் அந்த சங்கிகள் கூட்டத்துல போய் நீங்க வந்து சேர்ந்திருப்பீங்க? ஏற்கனவே பெண்கள் குறித்து பேசுனீங்க. பெண்கள் வந்து திருமணத்திற்கு முன்னால் இப்படி வந்து இந்த மாதிரி வந்து இது பற்றி கான்டாக்ட் வச்சுக்கிறாங்க, வச்சுக்கலாம் அப்படின்னு அதுக்கு எல்லா ரைட்ஸ் இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்லி தான் இந்த சங்கிகள் கூட்டம் உங்களை கழுவி கழுவி ஊத்துனாங்க.
இன்னைக்கு தெலுங்கானாவோட கவர்னரா இருக்கிற திருமதி தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள் மேடைக்கு மேடை வச்சு உங்களை கிழிச்சாங்க. இந்த சங்கிகள் குரூப்பு உங்களை துளுக்கச்சி, வந்தேரி, பொழைக்க வந்தவ, அப்படி இப்படின்னு சொல்லி என்னென்னமோ சொல்லி உங்களை வந்து நாரடிச்சாங்க. ஆனா இன்னைக்கு நீங்க அதே குரூப்பு, அதே சங்கிகள் கூட்டத்துல போய் உட்காந்து, கமலாலயத்துல உட்காந்து அழகா ரொம்ப கெத்தா ரொம்ப அப்படியே ரொம்ப திமுறா ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களின் பிரதிநிதியாக, ஒரு விளிம்பு நிலை மக்களின் பிரதிநிதியாக, ஒரு உண்மையில எந்த குறைகளும் சுட்டி காட்ட முடியாத, எந்த ஒரு தவறும் சொல்ல முடியாத அப்பழுக்கற்ற ஒரு உண்மையான தலைவர் முனைவர் டாக்டர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு சொல்லி நீங்க பிரஸ் மீட் கொடுக்குறீங்க. நான் என்ன குழந்தையா, எனக்கு ஒன்றும் தெரியாதான்னு வேற பிரஸ்காரங்களை பார்த்து கேட்குறீங்க. குழந்தை இல்லை நீங்க. குழந்தைன்னு யார் சொன்னா? உங்களுக்கு 50 வயசாகுது, உங்களோட எனக்கு 8 வயசு கம்மி, ஓகேவா? அதனாலதான் உங்களுக்கு நான் மரியாதை கொடுத்துட்டு பேசிட்டு இருக்கிறேன் நான். ஒன்று திமுக, ரெண்டாவது காங்கிரஸ், மூணாவதா போய் பிஜேபியில சேர்ந்திருக்கீங்க. தன்னை பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிறீங்க. பெரியாரியலுடைய கொள்கைகள்னா என்னன்னு உங்களுக்கு என்ன தெரியுது? முதல்ல என்ன தெரியும்? மனு தர்மத்தை பத்தி படிச்சிருக்கீங்களா? மனு தர்மத்துல என்னெல்லாம் சொல்லியிருக்கு? நான் மனு தர்மத்தை முழுசா படிக்கல. ஆனா வேறொரு ஏதோ ஒரு விஷயத்துக்கு ரெஃபர் பண்றதுக்காக திருமிகு ஓவியா அவர்கள், அருள்மொழி, அட்வொகேட் அருள்மொழி அவர்கள், இவங்கெல்லாம் சில விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் நான் போய் பார்த்துருக்கேன், கூகுளில் வந்து சர்ச் பண்ணி படிச்சிருக்கேன். ஓவியா அவர்கள் மனு தர்மத்துல பெண்களை வந்து எவ்வளோ கேவலப்படுத்தியிருக்காங்க, எவ்வளோ வந்து அடிமைப்படுத்தியிருக்காங்கன்ற விஷயங்களை நிறைய புட்டு புட்டு வச்சிருக்கிறாங்க. 1920கள்ல இதை எதிர்த்து தான், இந்த மனு தர்மத்தை எதிர்த்து தான், இந்த சனாதன தர்மத்தை எதிர்த்து தான் திரு தந்தை பெரியார் அவர்கள் அத்தனை போராட்டங்களை கையில் எடுத்தாரு. பெண்களுக்காக அத்தனை போராட்டங்களை கையில் எடுத்தாரு. அதனாலதான் அவரை நம்ம வந்து இன்னைக்கு தூக்கி பிடிக்கிறோம். அந்த வேலையை தான் செஞ்சாரு திரு தொல் திருமாவளவன் அவர்கள். அந்த இணைய வழி நடந்த அந்த கருத்தரங்கத்துல அவர் கருத்துக்களை முன்வைக்கிறாரு. என்ன சொல்றாரு? மனு தர்மம் பெண்களை அடிமைப்படுத்துகிறது, இவளை கேவலப்படுத்துகிறது, 8 வயசுலேயே பெண்ணுக்கு திருமணம் பண்ணிடணும்னு சொல்லுது, கன்னிகாதானம் பண்ணி கொடுத்துடணும்னு மனு தர்மம் சொல்லுது, அவங்களுக்கு கல்வி அறிவு கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது, அவங்களுக்கு கருத்துரிமை கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது, அவங்களுக்கு சொத்துரிமை கொடுக்க கூடாதுன்னு சொல்லுது. இத்தனையும் இந்த மனு தர்மம் சொல்லுது. விதவைகள் மறுமணம் கூடாதுன்னு சொல்லுது. ஒரு பெண் ஒரு ஆணிற்கு அடிமைப்பட்டு தான் கிடக்கணும். அது பிராமண பெண்களாக இருந்தாலும் சரி, வேறு எந்த சாதி பெண்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஆணுக்கு பெண் அடிமைப்பட்டு தான் கிடக்கணும்னு சொல்லுது மனு தர்மம். இதை எதிர்த்தவர் தான் தந்தை பெரியார் அவர்கள்.
இதை எதிர்த்து 1920கள்லயே எத்தனையோ எத்தனையோ போராட்டங்களை கையில் எடுத்திருக்கிறாரு. எத்தனையோ புத்தகங்கள் அவர் வந்து எழுதியிருக்கிறாரு. அதெல்லாம் படிச்சிருக்கீங்களா? அதெல்லாம் பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? முதல்ல உங்களுக்கு அதெல்லாம் என்னன்னு தெரியுமா? ஆனா நான் ஒரு பெரியாரிஸ்ட்னு வெக்கம் இல்லாம சொல்லிக்கிறீங்க. இனிமே அந்த வார்த்தையை சொல்லாதீங்க. உண்மையான பெரியாரியலாளர்கள் உங்களை சும்மா விட மாட்டாங்க. அந்த சங்கிகள் கூட்டத்துல போய் உட்காந்துக்கிட்டு பெரியார நீங்க வந்து பெரியாரியலாளர்னு சொல்லாதீங்க. நான் ஃபெமினிஸ்ட்னு சொல்லிக்காதீங்க. யார் வந்து யார்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்? நீங்க ஒரு பெண்ணாக இருந்தா, நீங்க ஃபெமினிசம் பேசுற பெண்ணா இருந்தா, பெரியாரியம் பேசுற பெண்ணாக இருந்தா, கொஞ்சமாவது திராவிட கட்சி, கொஞ்ச நாளா திராவிட கட்சிகளோட நீங்க வந்து டச்ல இருந்திருக்கீங்க. அந்த கொள்கைகளை போய் மேடை ஏறி பேசியிருக்கீங்க. கொஞ்சமாவது அந்த அந்த இது இருந்துச்சுன்னா நீங்க என்ன தெரியுமா பண்ணியிருக்கணும்? உண்மையான ஒரு நல்ல ஒரு நாலேஜபிள் ஒரு அரசியல்வாதியாக இருந்தா, ஒரு நல்ல பெண்மணியாக இருந்தா, ரெண்டு பெண் குழந்தைகளுக்கு தாயா இருந்தா, பெண்ணுரிமை பேசுகின்ற பெண்ணாக இருந்தா நீங்க என்ன பண்ணிருக்கணும்? ஒண்ணு, மனு தர்மத்தை முழுசா படிச்சிருக்கணும். இல்லையா தொல் திருமாவளவன் அவர்கள் பேசிய அந்த வீடியோ பதிவை முழுசா பார்த்திருக்கணும். எடிட் செய்யாம இருக்கிற வீடியோ பதிவை முழுசா பார்த்திருக்கணும். அதுக்கப்புறமா நீங்க கருத்துக்கள் சொல்லியிருக்கணும். நீங்க எப்படிப்பட்ட கருத்துக்கள் மனு தர்மத்தை முழுசா படிச்சிருந்தா எப்படிப்பட்ட கருத்துக்கள் நீங்க சொல்லியிருப்பீங்க தெரியுமா? கண்டிப்பா திருமாவளவன் அவர்கள் சொன்ன கருத்துக்களை ஏற்றுக்கொண்டு இருப்பீங்க. ஏற்றுக்கொண்டு நிச்சயமாக இதற்கு நானும் இதற்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். நிச்சயமாக நான் சார்ந்திருக்கும் இந்த பிஜேபி கட்சியின் மூலமாக அதில் இருக்கும் தவறுகளை களைய முற்படுகிறேன். நிச்சயமாக உங்களுக்கு நான் ஆதரவு தெரிவிக்கிறேன். அவரை வாழ்த்தி வரவேற்று நீங்க ஆதரவு தெரிவிச்சு அதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சிருக்கணும். அதை விட்டுட்டு என்னமோ இவரு இந்த நீங்க வந்து பிஜேபிக்குள்ள போன உடனே அப்படியே பயங்கரமா எப்படி நடத்துறேன் பாரு நான் கட்சிய அப்படி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சீன் கிரியேட் பண்றீங்க. அந்த ஆர்வமும் அந்த முட்டாள்தனமும் அந்த அரைவேக்காட்டுத்தனமும் தான், அந்த அவசர புத்தியும் தான் தெரிஞ்சதே தவிர, நீங்க பேசின நேத்து நீங்க பிரஸ் மீட்ல நீங்க பேசின விஷயங்கள், நீங்க கேட்ட கேள்விகள், அவரை மன்னிப்பு கேட்கணும்னு சொன்ன உங்களுடைய அந்த ஸ்டைலு, இதெல்லாம் வந்து உங்களோட அரைவேக்காட்டுத்தனத்தை தான் காமிக்குது குஷ்பு அவர்களே. இங்க பாருங்க, நிச்சயமா நீங்க தமிழ்நாட்டினுடைய மருமகள், இயல்புல ஒரு இஸ்லாமிய பெண், தமிழ்நாட்டின் மருமகள், தமிழ். அப்போ இந்த தமிழ்நாடு தான் உங்களுக்கு மருமகள்ன்ற அந்தஸ்தை கொடுத்துச்சு, தாயின்ற அந்தஸ்தை கொடுத்துச்சு. 7 தலைமுறைக்கு நான் சொத்து சேர்த்து வச்சிருக்கேன் அப்படின்னு கெத்தா திமிரா பேசுற அந்த தைரியத்தை வந்து தமிழ்நாட்டு தான் உங்களுக்கு கொடுத்துச்சு, தமிழக மக்கள் தான் கொடுத்தாங்க. நல்லது செய்யணும்னா என்ன செய்யணும்?
என்ன செய்யணும்? இந்த மாதிரி சங்கிகள் கூட்டத்துல போய் உக்காந்துக்கிட்டு கெத்தா ஒரு தமிழின தலைவரோட, ஒரு விளிம்பு நிலை மக்களுடைய தலைவரை, அனைவராலும் போற்றப்படுகின்ற மரியாதைக்குரிய ஒரு தலைவர் அவர், ஒரு படிச்ச வக்கீல், ஒரு முனைவர், டாக்டர் பட்டம் பெற்றவர் அவர். அவரை வந்து மன்னிப்பு கொடுக்கணும் அப்படின்னு மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும்னு கூட சொல்ல தெரியல, மன்னிப்பு கொடுக்கணும்னு சொல்றீங்க. நீங்க வந்து ஜோதிகா இருக்காங்க, அவங்களும் இங்க வந்து நடிக்க வந்தவங்க தான், ஒரு ஆக்ட்ரஸ், ஒரு நடிகை, சிவகுமார் வீட்டுடைய மருமகளா இருக்காங்க, சூர்யாவுக்கு பொண்டாட்டியா இருக்காங்க. அவங்க எப்படி இந்த சமுதாயத்தை பார்க்குறாங்க? அவங்களுடைய பார்வை இந்த தமிழ்நாட்டு மக்கள் மேல, இந்த சமுதாயத்தின் மேல அவங்களுடைய கண்ணோட்டம் எப்படி இருக்கு? அவங்க எப்படி வந்து சமுதாய பிரச்சனைகளை வந்து அவங்க எப்படி ஹேண்டில் பண்றாங்க, என்ன பண்றாங்க? அப்படியா இருக்கு உங்களுடைய நடவடிக்கைகள்? தமிழ்நாட்டு மக்கள் மேல உங்களுக்கு வந்து மிகப்பெரிய மரியாதை இருக்கு. சேவை செய்யணும், எனக்கு சேவை செய்யறதுக்கு நான் தடை இருக்கக்கூடாது. என்ன மாதிரி சேவை செய்யணும்? இந்த கமலாலயத்துல போய் உக்காந்துக்கிட்டு அப்படியே அட்ராசிட்டி பண்ணிட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரி சேவை செய்யணுமா? இந்த மாதிரியான இத்து போன கருத்துக்களை தான் காங்கிரஸ் கட்சி உங்களை வந்து சொல்ல விடாம தடுத்தாங்களா? மேலிடம் என்னை தடுத்தது, என்னை செயல்பட விடாமல் செய்தது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் மேல பழி போட்டு என்னென்னமோ பேசுறீங்களே, இந்த மாதிரியான விஷயங்களை பேசாதீங்கன்னு சொல்லி உங்களை தடுத்தாங்களா? இப்போ பிஜேபி காரங்க பேசுங்க, யாரை வேணா என்ன வேணாலும் பேசுங்க அப்படின்னு சொல்லி உங்களை விட்டுட்டாங்களா? நிச்சயமாக மனு தர்மத்துல என்ன சொல்லியிருக்குன்னு உங்களுக்கு தெரியல, தெரியாது. ஒரு விஷயத்தை சரியா தெரியாம அந்த விஷயத்தை பேசின ஒருத்தர்கிட்ட போயிட்டு மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றது மிகப்பெரிய குற்றம். நீங்க தான் அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கணும், தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட மன்னிப்பு கேட்கணும், இன்னும் சொல்லப்போனா அனைத்து பெண்கள் கிட்டையும் மன்னிப்பு கேட்கணும். சரி, இந்த மனு தர்மம் தான், மனு தர்மப்படிதான் இப்ப இந்திய நாட்டு சட்டம் நடந்துட்டு இருக்குதா அப்படின்னு கேட்டா இல்ல. ஓகே, குஷ்புவை பத்தி விடுங்க, குஷ்பு ஒரு ஆளே கிடையாது. என்னைக்கு அந்த சங்கிகள் கூட்டத்துல போய் சங்கமிச்சாங்களோ அந்த அம்மா ஒரு ஆளே கிடையாது. தாமரையை மலர வைக்க போறாங்களாம் தெரு தெருவா. எப்படி மலர வைப்பீங்க? எதை சொல்லி மலர வைப்பீங்க? என்ன சொல்லி கேட்பீங்க? எதை பத்தி பேசுவீங்க? பிரச்சாரத்துல போய் மக்கள் கிட்ட என்ன சொல்லுவீங்க? என்ன கருத்தை முன்வைப்பீங்க? உங்களால என்ன பேச முடியும்? மக்கள் கிட்ட போய் என்ன பேச முடியும்? பிஜேபியினுடைய ஒரு பிரச்சார பீரங்கியா, ஒரு ரெப்ரசன்டேட்டிவா போயிட்டு நீங்க என்ன பேசுவீங்க? திமுக இருந்தீங்க, திராவிட கொள்கைகள், அவங்க இந்த முன்னால் ஏதாவது நல்லது விஷயங்கள் செஞ்சிருப்பாங்க, எத்தனையோ விஷயங்கள் நல்லது நாட்டு மக்களுக்கு செஞ்சிருக்கிறாங்க, பெண்ணுரிமை சார்ந்த விஷயங்களை செஞ்சிருக்காங்க, அதை பத்தி போய் பேசியிருப்பீங்க. அதுல ஒரு லாஜிக் இருந்தது, உங்களுக்கு ஒரு கண்டென்ட் இருந்தது. காங்கிரஸ் தேசிய கட்சி, அதை பத்தி பேசியிருக்கலாம், அதுலயும் உங்களுக்கு நிறைய விஷயங்கள் இருக்கு பேசுறதுக்கு. இந்த பிஜேபிக்காக நீங்க என்ன போய் பேசுவீங்க? தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட போய் என்ன சொல்லி ஓட்டு கேட்பீங்க? தாமரையை எப்படிமா மலர வைப்பீங்க? குஷ்பு மேடம் எப்படி மலர வைப்பீங்க தாமரைய? ஒரு அம்மா கத்தி கத்தி பேசி, குதிச்சு குதிச்சு பேசி இன்னைக்கு தெலுங்கானானோட கவர்னர் ஆயிட்டாங்க தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள். அவங்களாவது 850 மார்க் எடுத்து ஒரு MBBS degree முடிச்சிருக்காங்க, அவங்களுக்கு கவர்னர் போஸ்டிங் கொடுத்தாங்க. நீங்க வெறும் 8ஆம் கிளாஸ் தான். என்ன உங்களுக்கு அதெல்லாம் கனவுல கூட நினைச்சு பார்க்காதீங்க. இப்படியே உங்களை யூஸ் பண்ணும் இந்த சங்கிகள் கூட்டம், இந்த சங் பரிவார் RSS BJP கூட்டம் உங்களை இப்படியே யூஸ் பண்ணும். சரியா? அவங்க வந்து என்னென்ன விஷயங்களை வந்து தமிழ்நாட்டு மக்கள் கிட்ட சொல்றதுக்கு பயப்படுற விஷயங்களை, கூச்சப்படுற விஷயங்களை உங்களை வச்சு பேச வைப்பாங்க. ஆனா என்னதான் நீங்க வந்து 8ஆம் கிளாஸ் படிச்சிருந்தாலும் நீங்க வந்து ஒரு நாலேஜபிள் பர்சன், நீங்க வந்து நிறைய கட்சிகள்ல இருந்திருக்கீங்க, மாறி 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 வேற இருந்திருக்கீங்க, இவ்வளோ தூரம் ஒரு 30-35 வருஷம் சினிமா ஃபீல்டில் இருந்திருக்கீங்க, வெளி உலகத்துல வந்து நிறைய வந்து இன்ட்ராக்ட் பண்ணியிருக்கீங்க, உங்களுக்கு நிறைய அறிவு இருக்கும்னு நான் நினைச்சேன். கொஞ்சம் கூட யோசனை கூட இல்லையா உங்களுக்கு? இதை போய் இப்படி உட்கார்ந்து நம்ம பேசிட்டு இருக்கோமே, இந்த தமிழ்நாட்டு மக்கள் இதுக்கு எப்படிப்பட்ட ஒரு வரவேற்பு கொடுப்பாங்க, எப்படிப்பட்ட ஒரு தலைவரை பத்தி எந்த மாதிரியான விஷயத்த ஒரு தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு விஷயத்த ஹேண்டில் பண்றாருன்னா பெண்களை அவர் கேவலப்படுத்திடுவாங்கன்னு எப்படி உங்களால சொல்ல முடியும்? அவர் படுத்திட முடியும்? அவர் பெண்களை கேவலப்படுத்திடுவாரா? பெண்களுக்காக குரல் கொடுக்கிற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பெண்களுக்காக போராடுற கட்சி விடுதலை சிறுத்தைகள் கட்சி, பெண்களுக்காக போராடுற தலைவர் நிச்சயமாக தொல் திருமாவளவன் அவர்கள். அவர் வந்து பெண்களை கேவலப்படுத்திட்டாருன்னு நீங்க சொல்றீங்களே, எப்படி வந்து இதை மக்கள் ஏத்துப்பாங்க? மக்கள் இதை எப்படி அங்கே வந்து ஆமா அப்படிதான் அப்படின்னு சொல்லிட்டு பெண்கள் வந்து எப்படி இதை வந்து ஒத்துக்குவாங்க? முதல்ல பெண்கள் வந்து பெண்கள் கிட்ட நீங்க மன்னிப்பு கேளுங்க. நீங்க உண்மையான ஒரு பெண்ணிய ஒரு பெரியாரிஸ்ட்னு சொல்லிக்கிறீங்க, ஃபெமினிஸ்ட்னு சொல்லிக்கிறீங்க. நீங்க வந்து நீங்க முதல்ல மனு தர்மத்தை படிச்சிருக்கீங்களா? அதுல என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குன்னு உங்களுக்கு தெரியுமா? சரி, இன்னைக்கு வந்துட்டு மனு தர்மப்படி வந்து ஒன்றும் இங்க வந்து ஆட்சி நடத்தல, ஆட்சியாளர்கள் இல்லை, அம்பேத்கர் வழிவகுத்த ஆட்சிப்படி தான், சட்டத்தின்படி தான் நம்ம இந்திய கவர்மெண்ட், நம்ம டெமோக்ரஸி போயிட்டு இருக்கு. ஓகே, ஆனா இன்னைக்கும் எத்தனையோ திருமண மண்டபங்கள்ல, எத்தனையோ கல்யாண வீடுகள்ல, கதா கோயில்கள்ல கதா கலாச்சாரங்கள் நடத்துற எத்தனையோ பெரியவாக்கள், எத்தனையோ அண்ணாக்கள், தாத்தாக்கள் எத்தனையோ பேசிட்டு இருக்காங்க. என்னென்ன விஷயங்கள்லாம் சொல்றாங்க தெரியுமா? பெண்ணிற்கு மறுமணம் கூடாது, 8 வயசுல பால்ய விவாகம் பண்ணி வைக்கிறது சட்டப்படி மனு தர்மப்படி நியாயம், அப்படிதான் பண்ணணும். 8 வயசுல பெண்ணுக்கு திருமணம் செஞ்சு வைக்கணும். போயிட்டான்னா வாழ்நாள் பூரா, அதாவது குழந்தை பருவத்திலேயே சிறுவனாக இருக்கும் போதே அந்த பெண்ணுடைய கணவர் செத்து போயிட்டா வாழ்நாள் பூரா அந்த சிறுமி விதவையாவே இருந்துடணும், மறுமணம் கூடாது. இன்னைக்கும் மறுமணம் கூடாது. மறுமணம் செஞ்சு வச்சா என்ன தெரியுமா சொல்றது சொல்லியிருக்க மனு தர்மத்துல ஒரு பெரியவர் சொல்றார், கதா கலாட்சேபத்துல சொல்றார், மறுமணத்திற்கு மந்திரமே கிடையாதான். முதல் திருமணத்திற்கு மட்டும்தான் மந்திரம் போதி சாஸ்திர சம்பிரதாயங்கள் படி திருமணம் செய்ய முடியும். மறுமணத்திற்கு மந்திரமே கிடையாது. அப்படி மந்திரம் போதி திருமணம் செஞ்சு வச்சா அந்த அந்த ஐயரும் வந்து நரகத்துக்கு போவாராம், அந்த பெண்ணை பெற்றோர்களும் நரகத்துக்கு போவாங்களாம். இது வந்து மனுசாஸ்திரத்துல சொல்லியிருக்கு, சனாதன தர்மத்துல சொல்லியிருக்கு. அதை எடுத்து சொன்னா அவர் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? அது வந்து பெண்களை கேவலப்படுத்துற விஷயமா? பெண்களை கொச்சைப்படுத்துற விஷயமா? பெண்களை அவமானப்படுத்துற விஷயமா? பெண்ணுக்கு கருத்துரிமை கிடையாது, சொத்துரிமை கிடையாது, படிக்கிறதுக்கு படிப்புரிமை கிடையாது. இன்னும் சொல்ல போனா அவங்களுக்கு வந்து பேங்க் அக்கௌண்டே இருக்கக்கூடாதான். அவங்களுடைய பேர்ல இண்டிவிஜுவல் பேங்க் அக்கௌண்டே இருக்கக்கூடாதான். பணமே பெண்கள் கையில கொடுக்க கூடாதான். பெண்களை படிக்க வைக்கவே கூடாதான். பெண்களை வேலைக்கு அனுப்பவே கூடாதான். எதுக்காக? பெண்கள் கற்போட வாழணுன்றதுக்காக. ஏன் வேலைக்கு போற பெண்கள் கற்போட இல்லைன்னு அர்த்தமா? அப்பனா படிக்க ஸ்கூலுக்கும் காலேஜுக்கும் போற பெண்கள் எல்லாருமே கற்பிழந்தவர்கள்னு அர்த்தமா? பெண் பணத்தை வந்து ஹேண்டில் பண்ற எல்லா பெண்களும் கற்பில்லாதவர்கள்னு அர்த்தமா? என்ன சொல்ல வருது இந்த மனு தர்மம்? என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்கிறாங்க இந்த ஜெனரேஷனுக்கு கூட? இந்த பெரியவாக்கள் என்னன்னா எல்லாம் என்ன சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க? இதை தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க. அகண்ட பாரதம் அகண்ட ராஷ்டிரம் அமைப்போன்னு சொல்லிட்டு இருக்கிற இந்த சங்கிகள் கும்பல் நாளைக்கு இதை சாஸ்திரமா இந்த சாஸ்திரத்தை சட்டமா கொண்டு வராதுன்னு என்ன நிச்சயம்? கண்டிப்பா அது நடக்கும், எதிர்காலத்துல நடக்கும். அதுக்குண்டான முன்னேற்பாடுகள் தான் இந்த கல்யாணராமன் மாதிரியான ஆட்கள், இந்த குஷ்பு மாதிரியான ஆட்கள் இப்ப வந்து பண்ணிட்டு இருக்கிற வேலை. குஷ்பு அவர்களுக்கு லாஸ்டா ஒன்னே ஒன்று சொல்லிக்கிறேன். தொல் திருமாவளவன் அவர்கள் ஒரு 2 தராசுல, ஒரு தராசுல தொல் திருமாவளவன் அவர்களையும் இன்னொரு தராசுல உங்க சங்கிகள் கூட்டம், உங்க சங்கிகளின் முக்கிய தலைவர்கள் ஹெச் ராஜா, வந்து SV Sekar, இன்னும் எத்தனை நீங்க உட்பட மதுவந்தியிலிருந்து இன்னும் எத்தனை பேர் எத்தனை தலைவர்கள் இருந்தாலும் சரி, நாராயணனா இருந்தாலும் சரி, எல் ராகவனாக இருந்தாலும் சரி, ஒரு எம்பியை பொது வெளியில ஒரு பெண்ணின் கூட பார்க்காம வச்சு உன்னுடைய பத்தி தெரியாத, உன்னுடைய கேரக்டர் பத்தி தெரியாதன்னு ஒரு ஆள் பேசினானே, RK நகர்ல உன் நோட்டாவுக்கு கீழே ஓட்டு வாங்கினானே ஒரு ஆளு, கரு நாகராஜன், அந்த ஆள் முதற்கொண்டு தராசுல வச்சேன்னா திரு தொல் திருமாவளவன் அவர்களுடைய தராசு தான் கீழே இருக்கும். கண்டிப்பாக இத்தனை தலைவர்களுக்கும் மேலானவர் உங்க சங்கிகள் கூட்டத்தில் இருக்க அத்தனை அந்த அந்த அத்தனை கூட்டத்தில் இருக்கும் அத்தனை தலைவர்களுக்கும் மேலானவர் திரு தொல் திருமாவளவன் அவர்கள். அவரை பத்தி பேசுறதுக்கு ஒரு அருகதை வேணும். அவர்கிட்ட மன்னிப்பு கேட்கிற சொல்றது உங்களுக்கு என்ன யோகிதை இருக்கு? உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? நீங்க நடிகைன்றதை விட்டு தள்ளுங்க. அந்த கூட்டத்துல போய் கமலாலயத்துல உட்காந்துக்கிட்டு ஒரு பிரஸ் மீட்ல போயிட்டு நீங்க வந்து தொல் திருமாவளவன் அவர்களை மன்னிப்பு கேட்க சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன அருகதை இருக்கு? நீங்க யார் அவரை மன்னிப்பு கேட்க சொல்றதுக்கு உங்களுக்கு என்ன தெரியும்? போய் மனு தர்மத்தை படிங்க, இல்லையா வேணாம். நான் மனு தர்மம் சொல்லப்பட்டிருக்கிற விஷயங்கள் அத்தனையும் அக்கிரமமான விஷயங்கள், அத்தனையுமே அக்கிரமமான விஷயங்கள். பெண்களுக்கு எதிராக பெண் பிராமணர்களை மட்டுமே தூக்கி பிடித்து கொண்டிருப்பதுதான் மனு தர்மம். மனு தர்மத்துல சொல்லியிருக்கு, ஒரு பிராமணர் ஒரு கொலை பண்ணிட்டா அந்த கொலைக்கு தண்டனை என்ன தெரியுமா? அவர் தலையை மொட்டையடிக்கிறதாம்.
மொட்டை அடிச்சுட்டா அவர் செஞ்ச அந்த கொலைக்கு வந்து தண்டனை கொடுத்ததாக அர்த்தம், முடிஞ்சு போச்சு. ஏன்னா முடியை இழக்கிறது அவர்களுக்கு உயிரை இழப்பதற்கு சமானமா. அதனாலதான் அந்த காலத்துல வந்து 100 வருஷத்துக்கு முன்னாடி பெண்கள் வந்து கணவர்களை இழந்துட்டா ஒண்ணு தூக்கி நெருப்புல போட்டுறது, இல்லையாட்டி மொட்டையை அடிச்சு மூலையில உட்கார வச்சிடுறது. இதை தான் சொல்லியிருக்கு மனு தர்மம். இதை தான் எதிர்த்தார் பெரியார். தந்தை பெரியார் அவர்கள் எதிர்த்தது இந்த மாதிரியான விஷயங்களை தான். நீங்க பெரியாரிஸ்ட், இன்னமும் நான் பெரியாரிஸ்ட் தான். இனிமே சொல்லுவீங்க எங்கேயாவது நீ பெரியாரிஸ்ட்னு. குஷ்பு சொல்லி பாருங்க, சொல்லி பாருங்க இனிமே பெரியாரிஸ்ட்னு. எத்தனை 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 பெண்களுக்கு அநீதியான விஷயங்களை அந்த மனு தர்மத்துல சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க. ரொம்ப நேரம் பேசினா யாரும் பார்க்க மாட்டாங்க. இது ஒரு வீடியோவா போடலாம்னு நினைச்சேன். கண்டிப்பா வந்து நிறைய விஷயங்களை வீடியோவில் என்னால் பேச முடியாது. 6 நிமிஷம் 5 நிமிஷத்துக்கு மேல யாரும் வீடியோ பார்க்க மாட்டாங்க. கண்டிப்பா இந்த குஷ்பு தமிழ்நாட்டினுடைய மருமகள்னா தமிழ்நாட்டு அந்த மரியாதையை காப்பாத்திக்கோங்க. உங்களை வாழ வச்சது இந்த தமிழ்நாடு. உங்களுக்கு 7 தலைமுறைக்கு சொத்து சேர்த்து கொடுத்தது இந்த தமிழ்நாடு. சரியா? இதையும் சங்கிகள் கூட்டம் ஏதாவது போடி துளுக்கட்சி அப்படின்னு சொல்லிட்டு என்ன திட்டிட்டு வருவாங்க. சங்கிகளை நீங்களும் கேட்டுக்கோங்க. அதே துளுக்கட்சியை வச்சுதான் நீங்க டிராமா பண்ணிட்டு இருக்கீங்க இந்த தமிழ்நாட்டுல. அவங்கள வச்சுதான் இந்த குஷ்பு மேடத்தை வச்சுதான் நீங்க வந்து இது பண்ணிட்டு இருக்க போறீங்க. இப்போ 2021 சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள போறீங்க. அதுக்குண்டான இதுதான் ஃபவுண்டேஷன் தான் இப்ப போட்டுட்டு இருக்காங்க மேடம் குஷ்பு. குஷ்பு, உங்களுக்கு சொந்த புத்தி வேணும், இல்லாட்டி சுய புத்தி, சொல் பேச்சு வேணும், சொல் புத்தி வேணும், இல்லாட்டி சுய புத்தி வேணும். என்ன சரியா? முதல்ல வீட்டில் போய் முதல்ல தமிழ்ல எழுத படிக்க ஒழுங்கா கத்துக்கோங்க. தமிழ் எப்படி பேசணும்னு கத்துக்கோங்க. தமிழ்ல இருக்கிற அகராதிகள் என்னென்னு படிச்சு பார்த்து அதை புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கோங்க. சும்மா உக்காந்துக்கிட்டு ப்ரெஸ் மீட் கொடுத்துட்டு பெரிய வந்து ஃபெமினிஸ்ட் மாதிரி பெரியாரிஸ்ட் மாதிரி, இனிமே ஃபெமினிஸ்ட்னு சொல்லி பாருங்க, பெரியாரிஸ்ட்னு சொல்லி பாருங்க, தமிழ்நாட்டு மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னு தெரியாது. நன்றி.